Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 8.3ல நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். விளையாட்டு கால் சட்டைகளுக்கான தேவை பட்டியல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இங்க ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, மேலே அளவு இருக்கு, கீழே எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. பாருங்க, 38 அளவு கால் சட்டை எத்தனை நபருக்கு தேவைப்படுதுன்னா 36 நபருக்கு தேவைப்படுது. அடுத்து 39 அளவு 15 நபருக்கு தேவைப்படுது. 40 அளவு 37 நபருக்கு தேவைப்படுது. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கொடுத்துக்கிட்டு என்ன கேட்குறாங்கன்னா, எந்த அளவு கால் சட்டைக்கு அதிக தேவை உள்ளது, அதாவது எந்த அளவு அதிகமாக தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. அதை கண்டுபிடிக்க எண்ணிக்கையில எது பெரிய எண்ணுன்னு பார்க்கணும். அதாவது கீழ் வரிசையில இருக்கக்கூடியதுல எது பெரிய எண்ணுன்னு பாருங்க. 37 தான் இருக்கிறதுல பெரிய எண். அப்போ இந்த 37க்கு மேல என்னது இருக்கு? 40. இந்த 40 தான் நம்மளோட ஆன்சர். 40 என்ற அளவு தான் அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா 37 நபருக்கு 40 என்ற அளவு தேவைப்படுது. அப்போ கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்க? எந்த அளவு கால் சட்டை அதிகம் தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. 40 என்ற அளவு அதிகமாக தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி இப்படி எழுதிக்கணும். கொடுக்கப்பட்ட தரவில் மிகப்பெரிய நிகழ்வெண். நிகழ்வெண் அப்படின்னா என்னன்னா, இந்த அட்டவணையில கீழ் வரிசையில இருக்கக்கூடியது. இங்க எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்காங்க. நான் எண்ணிக்கைக்கு பதில் நிகழ்வெண் அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இந்த நிகழ்வெண்ணுல பெரிய எண்ணது 37. 37ஐ பெற்றிருக்கும் அளவு 40. இந்த 37க்கு மேல என்னது இருக்கு? 40. அதை நீங்க முதல்ல எழுதிக்கணும். கொஸ்டின்ல அதிகம் அதிகம்னு கேட்டிருக்கனால முகடு தான் கேட்குறாங்க. அப்ப ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாமா? முகடு is equal to 40. 40 தான் நம்மளோட ஆன்சர். ஏன்னா 37க்கு மேலே இருக்கு. வேணா பிராக்கெட்ல எழுதிக்கலாம். கொஸ்டின்ல எந்த அளவு அதிகமாக தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க இல்லையா? 40 என்ற அளவு அதிகம் தேவைப்படுகிறது அப்படின்னு எழுதிருங்க. எழுதிட்டேன். இவ்வளவுதான் இந்த சம்.